வணக்கம் மேம்.
மேம், இப்போ ரீசெண்டாக வந்து ஒரு காலேஜில் இந்த பொண்ணுங்கெல்லாம் பார்ட்டி வச்சு ஒரு பொண்ணு வந்து ரொம்ப ட்ரிங்க்ஸ் சாப்பிட்டு காலைல எந்திரிக்கல, அப்புறம் இறந்துட்டாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கேஸ் போகுது. ஃபர்ஸ்ட் இது எப்படி நடந்ததுன்றதை கொஞ்சம் ஸ்பீடாக சொல்லுங்க.
பிப்ரவரி இருபத்தெட்டாம் தேதி நடந்த இன்சிடென்ட் இது. இது என்ன சொல்லப்படுது அப்படின்னா, அந்த பெண் வந்து தஞ்சாவூரை சார்ந்தவங்க ஆக்சுவலி.
ஓகே.
ஓகே.
ஓ, இவ்வளோ நாள் ஆயிடுச்சு. ஆனால் இப்போதான் அது வந்து வெளியில வருதா?
ஆமா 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 இருபத்தெட்டு நமக்கு இருபத்தெட்டு தானே பிப்ரவரி, இருபத்தொன்பது முப்பது முப்பத்தொன்னு கான்செப்ட் கிடையாது இல்ல.
ஓகே. ஆஹா
ஸோ அதுதான் தாண்டி மார்ச் ஒன் டூ த்ரீ அதான் வெளில நேற்றுல இருந்து போயிட்டு இருக்குது பரபரப்பா.
ஓகே
இருபத்தெட்டாம் தேதி இந்த இன்சிடென்ட் நடக்குது. இந்த பெண் யார் அப்படின்னு பார்த்தோம்னா தஞ்சாவூரை சார்ந்தவங்க. இந்துஸ்தான் காலேஜ்ல வந்துட்டு செகண்ட் இயர் படிக்கிற ஒரு பொண்ணு, பிசிஏ அப்படின்னு சொல்லப்படுது. இவங்க ஆஸ் யூஷுவல் காலேஜ் ஹாஸ்டல்ல தான் தங்கிட்டு இருந்திருக்காங்க. தங்கிட்டு இருக்கும்போது இருபத்தெட்டாம் தேதி அன்னைக்கு என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சேர்ந்து இவங்களோட ஃப்ரெண்டு ஒருத்தவங்க வந்துட்டு படூர்ல அப்பார்ட்மெண்ட் எடுத்து தங்கிட்டு இருந்திருக்காங்க. அது ஃபுல்லா இப்போ நமக்கு அது தெரியும்ல, காலேஜ் இருந்தாலே காலேஜ்க்கு வெளியே அப்பார்ட்மெண்ட்ஸ் எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ் ஷேரிங்காக ஸ்டே பண்றது அந்த மாதிரி எல்லாமே. சில பேரண்ட்ஸ் தான் இன்னுமே ஸ்ட்ரிக்டா இல்ல உள்ளதான் தங்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயம். கொஞ்ச நாள் உள்ள தங்கிக்கலாம், அப்புறம் வெளில போகலாம் அப்படிங்கிற கான்செப்ட். இல்ல உள்ளவே கூட முடிக்கிற அளவுக்கு இருந்துருவாங்க காலேஜ் முடிக்கிற வரைக்கும். அந்த மாதிரி இருக்கும்போது இவங்க ஆஸ் யூஷுவல் ஹாஸ்டல்ல இருக்க ஒரு பொண்ணு தான். அன்னைக்கு என்ன பண்ணிருக்காங்க அப்படின்னா, ஃப்ரெண்டோட அப்பார்ட்மெண்ட் போகலாம், ஃபிளாட்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாலு பெண்கள் சேர்ந்து போயிருக்காங்க.
ஓகே.
ஓகே, சேர்ந்து போய் நைட் ஆரம்பிச்சு விடிய விடிய ஓட்கா குடிச்சிருக்காங்க.
ஓட்கா. ஆஹா.
ஓகே,
ஏன்னா சிலதுல எல்லாம் மூணு இது மாத்தி மாத்தி குடிச்சாங்க அப்படின்லாம் போட்டிருந்தாங்க.
பட் விடிய விடிய பார்ட்டி, Drinks Party, அதுதான் ஓட்கான்றது.
ஓகே ஓகே.
விடிய விடிய Drinks Party, பட் ஓட்கான்றது மேஜரா சி எதுவாக இருந்தாலும் ட்ரிங்க்ஸ் தானே, end of the டே அதான்.
Drinks drinks தான், அவ்வளவுதான் அது.
ஓகே, அந்த மாதிரி குடிச்சிருக்காங்க. இவங்க மார்னிங் ஃபுல்லாக வாமிட் பண்ணியிருக்காங்க. வாமிட் பண்ணிட்டு ஒரு அரௌண்ட் சிக்ஸ் ஓ கிளாக் படுத்திருப்பாங்க போல.
ஓகே
ஓகே, ஈவினிங் வந்து ஃபோர் ஓ கிளாக் வரைக்கும் அவங்க எந்திரிக்காததுனால என்ன ஆயிருக்கு, சக தோழிகள் எல்லாருமே அவங்களை எழுப்பி பார்த்துருக்காங்க, எந்திரிக்கல. அந்த பெண்ணினுடைய ஆண் நண்பருக்கு வந்து இது இன்ஃபார்ம் பண்ணப்பட்டிருக்கு. அந்த ஆண் நண்பர் வந்து இவங்களை ஹாஸ்பிட்டல் எடுத்துட்டு போகும்போது என்ன ஆயிருக்கு, ஒரு பக்கத்துல இருக்க பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு இவங்களோட பல்ஸ் வந்து குறைய ஆரம்பிச்சிருக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க.
ஓகே. அப்போ வரைக்கும் ஆனா மூச்சுலாம் இருந்திருக்கு, ஈவினிங் வரைக்கும் மூச்சு இருந்திருக்கு.
பல்ஸ் ரொம்ப லோவா இருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே ஓகே.
சொன்னதின் பேரில் என்ன இருக்கு அதுக்கப்புறம் அப்படின்னா, இவங்க இது வந்து கிளாம்பாக்கம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு இன்ஃபார்ம் பண்ணப்பட்டது. அங்க வந்து உதவி ஆய்வு ஆய்வாளர் ஹரிதாஸ் அவர்கள் ஸ்பாட்டுக்கு வராரு. போலீஸ்க்கு இன்ஃபார்ம் பண்ணிடுவாங்க இல்லையா. அப்புறம் கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க அங்கே இறந்து போறாங்க.
ஓகே.
ஓகே, இறந்து போயிட்டு அதுக்கப்புறம் இது வந்து உடல் வந்து போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பப்பட்டு போலீசார் கைப்பற்றி போஸ்ட்மார்ட்டம்க்கு அனுப்பப்பட்டு அதுக்கப்புறம் அந்த விஷயங்கள்லாம் போயிருக்கு. இன்னும் நமக்கு போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் இங்கே வரல. ஊர்ல இருந்து அவங்க பேரண்ட்ஸ் வந்துட்டு இங்க யாருக்கா இருந்தாலும் கஷ்டமா இருக்கும் இல்லையா அந்த இடத்துல.
ம் ம் ம். ஓகே. இப்போ இது வந்து காலேஜ் மேனேஜ்மெண்ட் வந்து இதுக்கு ரெஸ்பான்சிபிலிட்டி எடுக்க முடியும் நமக்கு சொல்ல முடியாது.
கண்டிப்பா எடுக்க முடியாதுல்ல. சி இது கேம்பஸ்க்குள்ள எது ஒன்று நடந்தாலும், சி இப்போ நீங்க ஒரு காலேஜ் ஆகட்டும், ஒரு ஸ்கூல் ஆகட்டும், இல்ல ஒரு ஒர்க் பிளேஸ் ஆகட்டும், ஒர்க் பிளேஸே போனோம் அப்படின்னா ஒர்க் பிளேஸ் அதை தாண்டி ஒன்று இருக்கு, இந்த கோர்ஸ் ஆஃப் எம்ப்ளாய்மெண்ட்னு ஒன்று இருக்கு.
ஆஹா.
இப்போ காலையில ஆறு மணி டு ஒன்பது நைட்டு அந்த ஒர்க் டைமிங் ஆறு டு ஒன்பது அப்படின்னா அந்த டைம்ல அவங்க எங்க ஆஃபீஸ் ஒர்க்கை வெளில போயிட்டு வந்தா ஏதாவது இன்சிடென்ட் நடக்குதுன்னு அவங்க பொறுப்பேற்றுப்பாங்க, ஆக்சிடென்ட்ஸ் அந்த மாதிரி ஏதாவதுன்னா. இங்கே வந்துட்டு பார்த்தோம் அப்படின்னா இதே கேம்பஸ்குள்ள ஏதாவது ஒன்று நடந்திருந்தது அப்படின்னா ஓகே, இதே ஹாஸ்டலுக்குள்ள நடந்திருந்தாலும் அது ப்ரூவ் பண்ற ஃபேக்டர் அது காலேஜ் மேனேஜ்மெண்ட்னால காலேஜ்குள்ள ஏதாவது ஒன்று நடக்குதுன்னா அவங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்திருப்பாங்க இந்த இடத்துல. ஓகே, ஏன்னா இவங்க பேரண்ட்ஸுமே இங்க ரொம்ப நம்பி தானே விட்டுருப்பாங்க.
லைக் வந்துட்டு ஹாஸ்டல்ல இருக்கா, ஏன்னா படிப்புல கவனம் சிதறிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இவங்க பேரண்ட்ஸும் இவங்களை வந்து இங்க ஹாஸ்டல்ல போட்டதாகவும் நமக்கு சொல்லப்படுது இந்த இடத்துல. ஓகே, இப்போ நமக்கு இங்க என்ன ஆயிடுச்சு அப்படின்னா பப் கல்ச்சர் ரொம்ப ஜாஸ்தி ஆயிட்டு இருக்கு இப்போ. ஓகே, ஆகும்போது சிட்டிக்குள்ள சிட்டி சைட் ஓகே அது எல்லாருமே அப்படின்றதுல தாண்டி சோஷியலைசிங் ஃபேக்டர்ன்ற கான்செப்ட்ல எல்லாம் ஃபேண்டசியை நோக்கி போறாங்களோன்ற ஒரு விஷயம். ஏன்னா இப்போ இன்னும் அதை தாண்டி ரூரல்ல இருந்து வரவங்க எல்லாமே சீக்கிரம் அடாப்ட் பண்ணிக்கணும் கல்ச்சருக்கு அப்படின்னு டக்கு டக்குன்னு மாற ஆரம்பிக்கிறாங்க.
ஏன்னா எனக்கு இந்த பாயிண்ட் எனக்கு என்னன்னா, நாங்க நான் வில்லேஜ்ல இருந்து இங்க ஹாஸ்டல் வரும் பொழுது இங்க எல்லாமே இந்த கல்ச்சுரல் டிஃப்ரென்ஸ்ன்றது நமக்கு புதுசா இருக்கும்.
அது ஒரு இன்ஃபீரியாரிட்டி கொடுக்க ஆரம்பிக்கும் நமக்கு அந்த இடத்துல.
ஆஹ் ஸோ வந்து எனக்கு இவங்க இந்த தஞ்சாவூர் அங்கிருந்து இங்க வந்திருக்காங்க அப்படின்னு இந்த மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படின்னு யோசிக்கும் போதே என்னால அந்த பொண்ணு வந்து சீக்கிரமா நம்ம சிட்டி லைஃப்குள்ள மாறணும்ன்ற அவசரத்துல எதையோ ஒண்ணு பண்ண போய் இப்படி பண்ண ஆஹ்
அப்பதான் மதிப்பாங்கன்றது ஒண்ணு. இன்னொன்னு இந்த ஃபெமினிசம் தப்பா எடுத்துக்கிறாங்களோன்னு தோணுது. என்ன அப்படின்னா, சரி, நான் இப்ப நிறைய பேர் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, ரியல் ஃபெமினிசம் அப்படின்னா நான் நிறைய பேசியிருக்கேன். இது என்னன்னா வந்துட்டு ஃபெமினிசம் அப்படின்னாலே என்னன்னா, லைக் நான் ஒரு ஆணுக்கு நிகராக என்னோட ஸ்டாண்டர்ட் ஆஃப் லிவிங்கை நான் இன்க்ரீஸ் பண்ணுவேன், அவங்களுக்கு நிகராக நான் நிகராக நான் படிப்பேன், நான் நல்ல வேலைக்கு போவேன், நான் அவங்களுக்கு நிகராக சொசைட்டில என்ன சாதிச்சு காட்டுவேன்றதா ஃபெமினிசம். இதெல்லாம் கைண்ட் ஆஃப் ஒரு ஃபேக் ஃபெமினிசம்னு சொல்லலாம். அந்த டெஃபினேஷன் கிடையாது. Which means ஃபெமினிசம்ன்ற ஒரு ஆட்டிடியூட தப்பா புரிஞ்சுக்கிறாங்களோ, நான் சீக்கிரம் சீக்கிரம் வந்து ஆண்களுக்கு நிகராக தண்ணி அடிக்கணும், ஸ்மோக் பண்ணணும், வெளில போகணும், ஊரை சுத்தணும், வைக்கணும் அப்படியெல்லாம். See yes, right to privacy, right to life எல்லாமே இருக்கு. பட் அது அளவோடு இருக்கணும். இது எல்லாமே எப்படின்னா enjoyment without responsibility concept தான்.
ம் ஏ ஓகே.
ஓகே, அந்த லிட்ரலி நம்ம ஏன் வந்து பேட் கேர்ள் மூவி இன்னும் எதிர்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா, மேபி அந்த மூவில இதெல்லாம் முடிச்சுட்டு சொன்ன மாதிரி ஃபைனலா ஒரு சோஷியல் காஸ் இருந்தா ஓகே, இதெல்லாம் பண்ணா ஒரு பெண்ணினுடைய லைஃப் ஸ்பாயில் ஆகுன்றது இருந்தா ஓகே. அதை தாண்டி இல்லைங்க இப்படி இருக்கக்கூடாது, பிடிச்ச மாதிரிலாம் இருக்கலான்றது லைஃப்ன்ற ஒரு விஷயம் கிடையாதுல்ல. இன்னொன்னு நம்மளால இன்னைக்கு பார்க்க முடியுது, ஒரு ஒரு ஆல்கஹால் கன்செப்ஷன் ஆகட்டும், ஒரு ட்ரக் கன்செப்ஷன் ஆகட்டும், இதுதான் கிரைமோட பேஸா இருந்துட்டு இருக்கு.
ஏன்னா இப்போ நிறைய முன்னாடி கூட எஸ்ஆர்எம் காலேஜ் ஹாஸ்டல்ல இதே மாதிரி வந்து நிறைய ட்ரக்லாம் வந்து எடுத்தாங்க.
ஏன் பக்கத்துல அபார்ட்மெண்ட்ஸ்ல இப்ப கொஞ்ச நாளைக்கு முன்னாடி அதுல இருந்தானே மன்சூர் அலிகான் பையன் வந்து மாட்டினது துக்ளக், அந்த ட்ரக் இன்வால்மெண்ட் எடுத்து ஒரு ஐம்பது போலீசார் ஒரு அபார்ட்மெண்ட்குள்ள போயிட்டு அதுல தான் நம்மளால பார்க்க முடிஞ்சது. ஸோ சரளமா இந்த விஷயம் வந்து கையில கிடைக்கிற ஒரு விஷயமாவும் இருக்கு. ட்ரக்குன்னு போனப்போ இந்த சி இப்பதான் ஆயிடுச்சு எல்லா மூலையிலையும் எலைட் அப்படிங்கிற ஒரு விஷயம், விமனும் போய் ஷாப்பிங் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு விஷயம். சி அதனால இப்ப நானுமே இருந்துட்டு விமன் பண்ணக்கூடாதுன்றது அப்படி ஒரு விஷயம் இல்லை. இன்னைக்கு வந்து எவ்வளோ ஹஸ்பண்ட் ஒய்ஃப்ஸ் ஒன்னாவே உட்காந்து ட்ரிங்க் பண்ற கான்செப்ட்லாம் இருக்கு. நான் அதான் சொல்றேன், வித் ரெஸ்பான்சிபிலிட்டின்ற ஒரு விஷயம் இங்க இருக்கு இல்லையா? ஸோ that is what இது இதெல்லாமே
ஏன்னா இது கேட்கும் போதே நமக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருக்குல்ல, நைட்டு ஃபுல்லா குடிச்சாங்க, விடிய விடிய குடிச்சாங்கன்றது வந்து அது பசங்களே இப்படி விடிய விடிய குடிப்பானுங்களா அப்படிங்கிறது. ஏன்னா அவங்க பசங்க நம்ம சொல்லும் போதே கேட்பாங்க, கொஞ்ச நேரம் குடிச்சாங்க, விளையாண்டாங்க, தூங்கிட்டாங்க அப்படி சொல்லுவாங்க. இவங்க விடிய விடிய குடிச்சிருக்காங்க அப்படின்னு கேட்கும் போதே நமக்கு ஒரு மாதிரி திக்குன்னு இருக்கு. அதுக்காக பசங்க குடிக்கலாம்னு நான் சொல்ல வரல.
இல்ல, நானும் அதான் சொல்ல வந்தேன். ஏன்னா பசங்களே பொண்ணுங்களே அப்படின்றத தாண்டி ஆமா உம் இல்ல இங்க பயாலஜிக்கல் இதுன்னு ஒண்ணு இருக்குல்ல, யூட்ரஸ் இந்த விஷயம்.
அவனை எவன் குடிச்சாலும் எவன் குடிச்சாலும் தப்புதான், அது யாரு குடிச்சாலும் தப்புதான். பட் நமக்கு சொல்ல ஆஹ் பயாலஜிக்கலா நான் சொல்ல வரேன். ஆஹ்
சி ஆண்களுக்கும் அது பாதிப்பை உண்டாக்கும். நமக்கு லிவர் இருக்கு, லங்ஸ், ஸ்மோக் பண்ணக்கூடாது எல்லாமே.
கம்பேரிட்டிவ்லி நம்ம வந்து ரொம்ப சென்சிட்டிவ் அப்படின்ற பட்சத்துல ஈஸியா போய் அது அஃபெக்ட் பண்ணிட்டுன்றதுனாலதான். ஏன்னா நம்ம மொடா குடிகாரன்லாம் கேள்விப்பட்டிருக்கோம், ஒருத்தன் குடிச்சிட்டு செத்து போனான்றத எங்கேயுமே பெருசா சொல்ல மாட்டாங்க. ஏதாவது கலப்படம் இருந்து செத்து போயிட்டாங்க, ஆஹ் அது கேள்விப்பட்டிருக்கோம்.
இந்த கள்ளச்சாராயம் அந்த அந்த மாதிரி ஒரு விஷயம்.
நல்ல பிராண்டடா ஒண்ணு குடிச்சிட்டு ஓவரா குடிச்சிட்டான் அதனால செத்துட்டான் அப்படின்றதெல்லாம் ரொம்ப ரேர் கேசஸ் தான். ஒரு பொண்ணுக்கு டக்குன்னு அது எவ்வளவு இம்பாக்ட் ஆகுது அப்படின்றதுதான்.
அதான் சொன்ன, பெண்களுக்கு கர்ப்பப்பைன்னு ஒரு விஷயம் இது இருக்கு. நாளைக்கு வந்து அவங்க ரெகுலர் இந்த மாதிரி இருந்தா ஸ்மோக் பண்ண குழந்தை பிறக்காம போகலாம், யூட்ரஸ் வீக் ஆகலாம், அந்த விஷயம்லாம் எல்லாமே இருக்கு இந்த இடத்துல. ஓகே, இப்போ அது அதுதான் சொல்றேன், இப்போ ஒரே சிம்பிள் வேர்டு தான், அந்த என்ஜாய்மெண்ட் வித்வுட் ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல வந்து இவ்வளோ ஒரு விளைவுக்கு இவ்வளோ தூரம் கொண்டு போய் நடத்துன ஒரு விஷயமா இருக்கு. இன்னொன்று ஃபேண்டசி பேஸ்டு, ஓகே நீ எத்தனை பாட்டில் நான் எத்தனை பாட்டில், இன்னைக்கு அந்த மாதிரி நிறைய பேர் பண்றதையும் நான் பார்க்க முடியுது. ஆக்சுவலி ஃபீல்ட்ல இருக்கிறதுனால அது ஒரு விஷயமும் இன்னைக்கு பார்க்க முடியுது, இந்த மாதிரி ஆகுது அப்படிங்கிறதுமே. அது எல்லாமே எங்க கொண்டு போய் நிறுத்த போகுதுன்னு பார்த்தா இந்த மாதிரி ஒரு விளைவுகள்ல தான் கொண்டு போய் நிறுத்த போகுது. இப்போ பேரண்ட்ஸ் பாவம், பேரண்ட்ஸ்க்கு இப்போ அவங்க சொசைட்டில நல்ல பேர் வாங்கி கொடுத்தாங்களா?
எனக்கு அவங்கள தான் யோசிக்க தோணுச்சு.
கண்டிப்பா கிடையாது.
ஏன்னா இவ்வளவு தூரம் விட்டுருக்காங்க, ஹாஸ்டல்ல வந்து விட்டுட்டு போயிருக்காங்க, அங்கிருந்து இங்க வந்து செலவு பண்ணி எல்லாம் படிக்க வைக்கிறாங்க. சோ அவங்களோட மனநிலை அங்கிருந்து இங்க வர வரைக்கும் அது எப்படி திக்கு திக்குன்னு இருந்திருக்கும்.
Misuse of misusing of freedom அப்படிங்கிற ஒரு விஷயம் தான் ஆக்சுவலி.
ம் ம் ம்
ஏன்னா இப்போ இங்க என்ன இருக்கும் அப்படின்னா டிரான்ஸ்பரன்சி ஒன்று இருக்கணும். இப்போ இவங்க என்ன பண்ணுவாங்க, இது செய்யறது தவறுன்றது நிறைய ஸ்டூடெண்ட்ஸ்க்கு தெரியுன்றதுனால வெளில சொல்ல இது பண்ணுவாங்க. At the same time parents, இப்போ நம்ம ஒன்றும் இல்லை, இதே இன்சிடென்ட் பெரம்பூர் இன்சிடென்ட் எடுத்துக்கலாமே.
பயப்படுறாங்க.
நைட் இப்போ அந்த மூணு பெண்களும் நைட் ஸ்டே போறேன்னாங்க, பேரண்ட்ஸ் என்ன பண்ணிருக்கணும், எங்க நீ போறேன்னு கால் பண்ணி கேட்டிருக்கணும், இல்லை கொண்டு போய் விட்டுருக்கணும். குழந்தைங்களுக்கு இங்க புரிய வைக்கணும், நான் வந்து ஸ்ட்ரிக்டா அந்த இடத்துல இல்லை, இதுதான் ரெஸ்பான்சிபிலிட்டி, இதுதான் விஷயம்னு புரிய வைக்கணும். ஏன்னா சில பேரண்ட்ஸ் என்ன யோசிப்பாங்க அப்படின்னா, பேரண்ட்ஸையும் இந்த இடத்துல தப்பு சொல்லலாம். நம்ம என்னன்னா நம்ம நிறைய சேர்த்து வைக்கிறோம் குழந்தைக்குன்ற கான்செப்ட், குழந்தைய விட்டுறாங்க. நாளைக்கு சேர்த்து வச்சது யாருக்கு யூஸ் ஆக போகுது? ஒரு சில பேர் என்ன பண்றாங்க, நான் ஃப்ரெண்ட்லி அப்ரோச்ல இருக்கணும்னு ரொம்ப ரொம்ப லூஸாகவும் கயிறு விட்டுறாங்க. சில பேர் ரொம்ப இறுக்கி பிடிக்கிறதுனால அதை அறுத்துட்டு வெளியே போகணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ கரெக்டான அந்த ரிலேஷன்ஷிப், கரெக்டான அந்த ரப்போ சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து வளர்க்கும் போது தான் நமக்கு அந்த குழந்தைங்களுக்கும் அந்த விஷயம் புரியும். இதுக்காக தான் அப்பா அம்மா நம்மளை கேட்கறாங்க, இது குழந்தை வந்து நம்ம கிட்ட சொல்லுவாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அந்த மியூச்சுவல் இருந்தா மட்டும்தான் சி லா அதெல்லாமே secondary. Okay, change should start from within அப்படிங்கிற கான்செப்ட் தான் இந்த இடத்துல இருந்தது.
okay.
இப்போ இதே இந்த பெண்ணுக்கு இங்க ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருந்திருந்தா, ஓகே ட்ரிங்க் பண்றோம், ஓகே நம்ம ஒரு இதுக்குள்ள உட்காடுறோம், நம்ம பேசுறோம், ட்ரிங்க் பண்றோம், ஓகே இந்த அளவுக்கா அப்படிங்கிறது தான் இங்க ஆக்சுவலி பிரச்சனையாவே இருக்கு.
ம் ஆக்சுவலா நீங்க சொன்ன வார்த்தை சரியான வார்த்தை. ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி, எனக்கு ஒரு பொறுப்பு இருக்குன்னா நான் இப்படி நைட் ஃபுல்லா நான் குடிச்சிருப்பேனா அப்படின்ற கேள்வி.
எக்ஸாக்ட்லி
எனவே அந்த குழந்தை ஆக்சுவலா சின்ன குழந்தைங்க தான் அவங்க, no more, that's fine. So இன்னொரு ஒரு கேஸ் எனக்கு ரொம்ப ஷாக்கிங்கா இருந்தது என்னன்னா, அந்த கடலூர் ரீசெண்டா ஒரு கேஸ், கல்யாணம் பண்ணி கட்டாய கட்டாயமா கட்டாயப்படுத்தி கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஃபர்ஸ்ட் நைட்லயே உட்காந்து அந்த பொண்ணு வீடியோ கால் பேசிச்சு அவங்க லவ்வர் கூட அப்படின்றாங்க. திரும்பவும் அதை சமாதானம் பண்ணி சேர்த்து வச்சேன்றானுங்க. இது பார்த்தா அதுக்கு பிறகு பார்த்தா அது பாய்சனை கலந்து கொடுத்துருக்கு. ஸோ இந்த கேஸோட கொஞ்சம் டீடைலிங் சொல்லுங்க.
இது அதுதான் இப்போ என்னன்னா எது என்ன நம்புறது அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. இப்போ எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, தண்ணி கொடுத்தாலும் குடிக்காத, ஜூஸ் கொடுத்தாலும் குடிக்காத, டீ கொடுத்தாலும் குடிக்காத அப்படிங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அது வெளியாட்களை பரவாயில்ல, வீட்டில் இருக்கிற ஒய்ஃபை நம்பி காதலியை நம்பின்ற மாதிரி பசங்களுக்கு இப்போ அந்த விஷயம் வந்துச்சு. இல்லை காதலனை நம்பி ஹஸ்பண்டை நம்பின்ற மாதிரி ஒரு ஒரு ஃபேக்டர்ஸ் இப்போ வந்துருச்சு. ஓகே, இந்த பாய்சன் கொடுக்கறது நம்ம எல்லாமே ரீசெண்டாக ரொம்ப பெருசா பார்த்தது வந்து ஷாரோன் ராஜ் கிரீஷ்மா கேஸ்க்கு அப்புறம் தான், கேரளா டெத் பெனால்டி கேஸ்க்கு அப்புறம் தான் நம்ம பெருசா பார்த்தோம்.
ம் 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 கேரளால சேம் ஜூஸ் வேற, அதே அதே பேட்டர்ன்.
ஆமா, ம்
இப்போ அந்த கேசஸ்லாம் டிவில போட போட ஏதாவது ஒரு கேஸ் எடுத்து இங்க இம்ப்ளிமெண்ட் பண்ணிடுறாங்க போல எல்லாருமே.
அதுதான். இது பேட்டர்ன் கொஞ்சம், இது வந்து மேரேஜ் லைஃப், நம்ம அடுத்த கேஸ் பேசும்போது பேட்டர்ன் கரெக்டா மேட்ச் ஆகும்னு நினைக்கிறேன்.
ஓகே
ஆமா, ஓகே, ஏன்னா இந்த கேஸ்ல பாத்தீங்க அப்படின்னா அகெயின் மாசா. ஓகே, மாசா ஒரு விஷயம் தான் இங்க வந்து பெருசா இருக்கு.
ஆ.
இந்த கேஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இவங்களுக்கு வந்து ஜான் டுவெண்ட்டி சிக்ஸ் கல்யாணம் ஆகுது. ஓகே, எங்க எங்க நடக்கு எங்க எந்த ஊரை சார்ந்தவங்க அப்படின்னா கடலூர் அயன் கருவேப்பம்பட்டி. ஓகே, அந்த ஊரை சார்ந்த கலையரசன் தான். இவருக்கு வந்து இருபத்தி எட்டு வயசு. இவர் சிப் சிப்காட் ஒரு தனியார் நிறுவனத்துல வந்து ஓட்டுநரா இவர் வேலை பார்த்துட்டு இருக்காரு. இவருக்கு என்ன பண்றாங்கன்னா, see it was a பக்கா அரேஞ்ச்டு மேரேஜ்.
ஓகே.
ஓகே, அதுதான். அடுத்தது என்ன பண்றாங்க அப்படின்னா, இவருக்கு வந்து குறிஞ்சிப்பாடி ஆடூர் அகர் அந்த ஊரை சார்ந்த ஷாலினியை வந்து கல்யாணம் பண்ணி வைக்கிறாங்க. ஓகே, நான் சொன்ன மாதிரி இருபத்தி ஆறாம் தேதி இவங்களுக்கு கல்யாணம். இருபத்தஞ்சாம் தேதி அந்த பொண்ணு வந்து சூசைட் கமிட் பண்றாங்க.
ஓ, டுவெண்ட்டி ஃபிஃப்த் அந்த பொண்ணு பண்ணிச்சா? ஓகே.
ஆமா, சூசைட் கமிட் பண்ணிட்டு ஹாஸ்பிட்டல் இருக்காங்க. பையன் வீட்டுல கேட்பாங்களா இல்லையா, ஏன் என்ன ஆச்சு அப்படின்னு கேட்கும்போது, இல்ல அந்த பெண் பொண்ணுக்கும் அவங்க அப்பாவுக்கும் ஏதோ தகராறு, ஓகே, கருத்து வேறுபாடு, அதனால அந்த பொண்ணு அப்படி பண்ணிட்டான்னு சொல்லும் போது ஓகே அவ்வளவுதானே அப்படின்னு பேசி கல்யாணத்தை பண்ணி வச்சிடுறாங்க. ஓகே, இந்த இடத்துல கல்யாணம் பண்ணி வச்சுட்டு சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நைட்ல அந்த பொண்ணு வந்து இந்த இடத்துல சொல்றான் சொல்றதா சொல்லப்படுது கலையரசன் அவர்கிட்ட. கலையரசன் அவரே இது வந்து கன்ஃபெஷன் கன்ஃபஸ் ஸ்டேட்மெண்ட்டா கொடுத்துருப்பாரு, நம்மளால பார்க்க முடிஞ்சது.
ஆ, ஆமா, அந்த வீடியோ நம்ம பார்க்க முடிஞ்சுது.
ஆமா, one sixty four statement magistrate முன்னாடி அதெல்லாம் கொடுத்தது நம்மளால பார்க்க முடிஞ்சது. அவர் இந்த இடத்துல என்ன சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நைட்ல ரொம்ப விருப்பம் இல்லாம இருந்தாங்க. என்ன அப்படின்னு கேட்கும்போது, நான் இந்த மாதிரி ஒரு பையனை லவ் பண்ணேன், இதே தெரு தான் நாலஞ்சு வீடு தள்ளி இருக்கான், அந்த பையனை நான் லவ் பண்ணேன். பட் இதை நான் எங்க வீட்டில் சொல்லும்போது எங்க சித்தப்பா மாமா எல்லாம் என்னை ஃபோர்ஸ் பண்ணி இந்த மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொன்னதாகவும், சரி இது என்ன மனசு மாறிடும், மாத்தி நம்ம அன்பால நம்ம மாத்திரலாம் அப்படின்னு யோசிச்சு நான் விட்டதாகவும் அவர் அங்க சொல்றாரு. பட் ஆனா ஒரு கட்டத்துக்கு மேல இது எப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, சொன்ன மாதிரி ஃபர்ஸ்ட் நைட்ல வீடியோ கால், மறுநாள் நைட் அதே மாதிரி ரெண்டு ரெண்டரை வரைக்கும் வீடியோ கால். இவர் என்ன பண்ணிருக்காருன்னா வந்துட்டு பன்னெண்டாம் தேதி வந்துட்டு அந்த ஷாலினியை கூட்டிட்டு போய் அவங்க வீட்டுல விட போயிருக்காரு.
ஓகே.
ஓகே, நான் சொன்ன மாதிரி அந்த குறிஞ்சிப்பாடி ஆடூர் அகர் அங்க கொண்டு போய் விட்டுட்டு உங்க பொண்ணு பண்றது சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு இவர் இப்ப என்ன சொல்றாரு அப்படின்னா, அவங்க சொன்னாங்களே சித்தப்பா மாமா அப்பா இவங்க எல்லார்கிட்டயும் போயிட்டு உங்க பொண்ணு இந்த மாதிரி வீடியோ கால்லாம் பேசுறா அப்படின்னு சொல்லி அவங்க கிட்ட சொன்னது ஷாலினிக்கு தெரியாதுன்னு இவர் நினைச்சிட்டு இருக்காரு.
ஆ.
தன்னுடைய மனைவிக்கு இது தெரியாதுன்னு இவர் நினைச்சிட்டு இருந்ததா சொல்றாரு.
Okay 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 okay.
ஓகே, இது இதே மாதிரி ஆகுது. திரும்ப பதினாறாம் தேதி என்ன பண்றாரு, அவங்க வீட்டுல இருந்து பொண்ணு வீட்டுல இருந்து கொண்டு வந்து விட்டதா சொல்லப்படுதுங்க. நீங்க தான் பொண்ணை வச்சு காப்பாத்தணும், இல்லைன்னா வந்துட்டு உங்களை கொலை பண்ணிடுவோம் அப்படின்னு மிரட்டினதாகலாம் இங்க சொல்லப்படுது. ஓகே, பதினாறு இப்படியே போகுது.
ம்.
இவர் என்ன பண்றாருன்னா ஒரு கட்டத்துக்கு மேல பத்தொன்பதாம் தேதி இவர் வந்து நைட் ஷிஃப்ட் ஒர்க் போறாரு. நைட் ஷிஃப்ட் ஒர்க் போயிட்டு இருபதாம் தேதி காலையில வராரு. காலையில வந்து இந்த மாதிரி டீ வேணும் அப்படின்னு கேட்கும்போது, டீ பால் இல்லை, டீ போடுறதுக்கு ஃப்ரிட்ஜில் மாசா இருக்கு, மாசா எடுத்துட்டு வந்து தரேன் அப்படின்னு சொல்லி. ஓகே, மாசாவே அவர் குடிச்சிடுறாரு. குடிச்சிட்டு அவர் என்ன பண்றாரு அப்படின்னா தூங்குறாரு. தூங்கிட்டு அப்புறம் ஒரு கட்டத்துக்கு மேலே அவர் எந்திரிக்கும் போது இவங்க போய் எழுப்புறாங்க, என்னாச்சு எதுவும் பண்ணலையா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை ஒன்றும் இல்லையா அப்படின்னோடனே இந்த மாதிரி நான் வந்து பாய்சன் கலந்துட்டேன். ஓகே, அப்பவே வந்து இவர் லைட்டாக கசப்பா இருக்குன்னு யோசிச்சதா சொல்றாரு.
ஓகே.
பட் அதெல்லாம் ஒன்றும் இல்லை குடிங்க அப்படின்னு சொன்னதுனால இவர் குடிச்சிட்டாரு அப்படிங்கிற மாதிரி. ஸோ விஷம் கலந்துட்டேன் அப்படின்னா உங்களை காப்பாத்திக்கோங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவர் உடனே என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா, அவங்க ஜனார்த்தனன் அப்படின்னு ஒருத்தருக்கு அவங்க ரிலேட்டிவ் தான், கால் பண்ணி கூட்டிகிட்டு போயிருக்காங்க. கூட்டிகிட்டு போய் ஃபர்ஸ்ட் இங்கே என்ன பண்ணியிருக்காங்க, குள்ளஞ்சாவடி அப்படிங்கிற ஜிஹெச்ல வச்சிருந்திருக்காங்க. இல்லை, அப்புறம் மேல் சிகிச்சைக்காக கடலூர், கடலூர்லேருந்து இப்போ புதுச்சேரி ஜிப்மர் ஹாஸ்பிட்டலில் வந்து இப்போ அட்மிட் பண்ணி தற்சமயம் வந்து அவர் அட்மிஷன்ல இருக்கார். ஓகே, இதை சொல்லிட்டு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, இந்த இடத்துல மேஜிஸ்ட்ரேட் கிட்ட ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்றாரு. கொடுத்துட்டு இதன் பெயரில் என்ன பண்றாங்க அப்படின்னா, அவங்க அப்பா அம்மா தம்பி, கலையரசனோட அப்பா அம்மா தம்பி எல்லாமே போயிட்டு என்ன பண்றாங்க, கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க ஸ்டேஷன்ல. ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் எடுக்கல. அதுக்கப்புறம் கடலூர் எஸ்பி ஆஃபீஸ்லயும் இப்போ கலெக்டரேட்லயும் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவரை அந்த அவங்க மனு மீது எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை அப்படிங்கிறது ஒண்ணு.
ஓகே.
யாரையும் இந்த இடத்துல வந்துட்டு அரெஸ்ட் பண்ணல அப்படிங்கிறது ஒன்றும் சொல்லப்படுது. ஓகே, இப்போ ஃபைனலாக தான் என்ன இதுல ஷாக்கிங் அப்படின்னா, இந்த பொண்ணு தான் தான் லவ் பண்ண பையனுக்காக இது பண்றாங்கன்ற மாதிரி இல்லாம அவர் ஒரு ஸ்டேட்மெண்ட் இங்க சொல்லியிருப்பார். அவரே அவர் வாயால ஓகே மூணு பேர் பேரே சொல்றாரு.
ஆமா, அவங்க மாமா அவங்கள தான் கலந்து குடுக்க சொன்னாங்க. ஆ.
என்னன்னா ஜனார்த்தனன், ஓகே, பரமகுரு, அப்புறம் நான் சொல்ற மாதிரி சிவபிரகாசம், அவங்க சித்தப்பா, அவங்க மாமா ரிலேட்டிவ். ஓகே, இவங்க தான் என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, இவர் சொன்னார் இல்லையா, இந்த மாதிரி வீடியோ கால்லாம் பேசுறாங்க அப்படின்னு சொல்லி நான் அவங்க கிட்ட சொன்னது மனைவிக்கு தெரியாதுன்னு நினைச்சிட்டு இருந்தேன். ஆனா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கூப்பிட்டுட்டு நீ இந்த மாதிரி பண்றன்றது மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சிருச்சு அப்படின்னு சொல்லி இனிமே விட்டு வச்ச ஆபத்து நீ கொலை பண்ணிரு அப்படின்னு சொல்லி சொன்னதா சொல்லப்படுது.
ம், ம். ம்.
இன்னொன்னு, இந்த மாதிரி ஆல்ரெடி த்ரெட்டன் பண்ணி த்ரெட்டன் பண்ணி அவங்க வச்சிருந்தாலும் நடுவில் ஒரு வாட்டி ஊர்ல கூப்பிட்டு பஞ்சாயத்துலாம் பண்ணியிருக்காங்க.
பஞ்சாயத்து.
அப்போ வந்து என்ன ஆச்சுன்னா, இவங்க வீட்டுல வந்துட்டு போயிட்டு கலையரசன் அவங்க வீட்டுல வந்து போயிட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு யோசிச்ச மாதிரி இருந்தப்போ, இல்ல என்னை கட்டி போட்டு கழுத்துல கத்தி வச்சு மிரட்டினாங்க, நீ தானே தாலி கட்டின, நீ தான் அந்த பொண்ணு கூட வாழ்ந்தாகணும்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. சொல்லிட்டு இங்க என்ன ஆச்சு அப்படின்னா, சொன்ன மாதிரி கம்ப்ளைண்ட் எடுக்கல அப்படிங்கிறது ஒண்ணு, இவங்க தான் எல்லாமே சேர்ந்து கொடுக்க சொன்னாங்க. கொடுத்துட்டு சி which means கொலை பண்ணிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் இவங்களால உனக்கு பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த பேரண்ட்ஸ் தான் வந்து சொன்னதா தான் இந்த இடத்துல வந்து அவர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டு ஃபைனலா ஒன்று சொல்லியிருக்காரு. என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, என் குடும்பத்தின் மீது அவர்களை எந்த பலி போட்டாலும் அதை தயவு செஞ்சு நம்பாதீர்கள் அப்படின்னு சொல்லி அவர் அந்த இடத்துல சொன்னதை நம்மளால பார்க்க முடிஞ்சிருக்கு.
ஓகே, ஓகே, ஓகே.
இதுல கண்டிப்பா இது அட்டம் டு மர்டர்ல தான் வரும் நமக்கு, வித் பாய்சன் எல்லாமே அந்த செக்ஷன்ல தான் வரும்.
நீங்க பேசும்போதே ஒரு வார்த்தை சொன்னீங்க, அந்த கேரளா கேஸ் மாதிரியே இங்க தமிழ்நாட்டுல ஒண்ணு நடந்திருக்கு அப்படின்னு. அது அந்த கேஸ் பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
தமிழ்நாட்டில் ஒரு கிரீஷ்மா அப்படிங்கிற மாதிரி தான் இந்த கேஸ்.
ம்.
இது எங்கன்னு பாத்தீங்கன்னா விழுப்புரம் திருவெண்ணெய்நல்லூர் கிரிமேடு ஓகே அப்படிங்கிற கிராமத்துல நடந்த ஒரு விஷயம் தான். பாதிக்கப்பட்ட பையன் வந்து ஏழுமலை பாக்கியலட்சுமி அப்படிங்கிறவருக்கு பிறந்த ஒரு பர்சன் தான் ஜெயசூர்யா. இவருக்கு வந்து இருபத்தி நாலு வயசு, ஆந்திரால லா செகண்ட் இயர் படிக்கிறார். அது மட்டும் இல்லாம தான் வீட்லயே ஒரு ப்ரௌசிங் சென்டர் வச்சிருக்காரு. இவங்களோட நெய்பர் அடுத்த வீட்லயே இருக்கவங்க தான் ரம்யா. ஓகே, இவங்களும் காலேஜ் படிச்சுட்டு இருக்க ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸ். இவங்களுக்குள்ள லவ் எல்லாம் போயிட்டு இருக்கு. போயிட்டு இருக்கும்போது ஒரு கட்டத்துக்கு மேலே இவங்க வந்து இவங்க அப்பா அம்மா கிட்ட சொல்றாங்க. சொல்லும் போது அங்கதான் ஒரு பேரதிர்ச்சி அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. நீங்க அண்ணன் தங்கை முறைன்னு சொல்லியிருக்காங்க.
ஓகே.
ஓகே, இந்த விஷயம் ஆனா நமக்கு தெரியல, முறை வேணும் கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அப்படியெல்லாம்.
ஆ, ஆமா, ஆமா, பக்கத்துல எல்லாம். ஆ, ஓகே.
உம் நீங்க வந்து அண்ணன் தங்கை முறை அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. சொன்னதின் பேரில் என்னாச்சு அப்படின்னா, இங்க ஜெயசூர்யா என்ன சொல்லியிருக்காரு, இல்ல என் தங்கச்சி எப்படி நான் கல்யாணம் பண்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி நோன்னு சொல்லியிருக்காரு இந்த இடத்துல.
ஓகே. ஆஹா.
ஓகே, சொல்லும் போது அவங்க என்ன பண்றாங்க, எனக்கு எல்லாரும் ஈஸியா எடுக்கிற விஷயம் தானே, ஏதாவது ஒண்ணு பண்ணா சூசைட் பண்ணிப்பேன்னு மிரட்டுற ஒரு விஷயமா இருக்கும். இவங்க என்ன பண்ணிருக்காங்க, பிளேடு எடுத்து கையில ஃபுல்லா கிழிச்சு, ஆமா ஃபுல்லா கிழிச்சிட்டு அந்த பிளட் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் போட்டோ எடுத்து அனுப்புறது அந்த மாதிரி இருக்கும்போது இவர் ஒரு கட்டத்துல வந்து பிளாக் பண்ணிட்டு இருக்காரு.
அந்த பொண்ணு. ம்.
அப்புறம் இவங்க இவங்க அம்மா அப்பா நம்பர் அப்படி எல்லாமே ரீச் பண்ணியிருக்காங்க. ரீச் பண்ணி அவர் திரும்ப திரும்ப சொன்ன ஒரு விஷயம், தங்கை உறவை காதலிக்கவோ கல்யாணம் செய்து கொள்ளவோ முடியாது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
முடியாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
சம்பவம் என்னைக்கு நடந்ததுன்னா ரெண்டு பிப்ரவரியில நடந்திருக்கு, முன்னாடி.
ஓகே, ஒரு மாசம் ஆயிடுச்சு.
ஓகே, அன்னைக்கு இவங்க வீட்டுல ஜெயசூர்யா வீட்டுல யாருமே இல்லை, எல்லாம் ஃபங்க்ஷனுக்காக வெளியே போயிருந்ததாகவும், அன்னைக்கு இவங்க ரம்யா வந்து வீட்டுக்கு போயிருக்காங்க. போயிட்டு இவர்கிட்ட ரொம்ப நல்ல விதமா பேசிட்டு இருந்துட்டு டீ போட்டு கொண்டு வந்து கொடுத்துருக்காங்க.
ஆஹா. ஓகே.
ஓகே, டீ குடிங்க அப்படின்னு கொடுத்தோடனே சரி பையன் தான் வந்துட்டு லைக் ரொம்ப அப்படின்னு டீ குடிச்சிருக்காங்க.
சரி, ஓகே.
குடிச்சிட்டு என்ன அப்படின்னா ஒன்றும் பெருசு குடிச்சிட்டாங்க. குடிச்சிட்டு என்னாச்சு, இவங்க இவங்க வீட்டுக்கு போயிட்டாங்க. ரம்யா இவர் இங்கே இருக்கு. நைன் தேர்ட்டி போல அந்த பொண்ணு கிட்ட மெசேஜ் வருது, ஹெல்த் எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டு. ஓகே, ஹெல்த் என்ன நல்லா தானே இருக்கு அப்படின்னு.
ம், ம், ம்.
இல்லை நான் இந்த மாதிரி உனக்கு டீல எலி பேஸ்ட் கலந்து கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஓ.
சொன்னோன்னே இவருக்கு என்ன இருக்கு அப்படின்னா வாமிட் வர ஆரம்பிச்சிருக்கு.
அதுக்கப்புறம் தான் அவருக்கு வந்து வாமிட்டே வருதா? ஆ.
ஆமாம், வாமிட் வர ஆரம்பிச்சிருக்கு. அப்புறம் அதை என்ன பண்ணுற, மயக்க போட்டு விழுந்ததுல ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து மடப்பட்டு ஹாஸ்பிட்டலில் கூட்டு போய் அட்மிட் பண்ணியிருக்காங்க. பட் மடப்பட்டில் வந்துட்டு இல்லை ரொம்ப கிரிட்டிக்கலாக இருக்குது அப்படின்னு சொன்னோடனே விழுப்புரம் ஜிஹெச் விழுப்புரம் ஜிஹெச்லையும் இல்லைங்க நீங்கள் இன்னும் மேல் மேல் சிகிச்சைக்காக நீங்கள் கொண்டுட்டு போகணும் அப்படின்னோடனே ஸ்டான்லி ஹாஸ்பிட்டலில் தான் இப்போ ஒன் மந்த்தாக வந்து இருந்துட்டு இருக்காரு.
ஓ. ஓ.
இதை ரொம்ப அதிர்ச்சியான விஷயம் என்ன அப்படின்னா ஒரு கிட்னி செயலிழந்துருச்சு.
Okay, okay.
Okay, kidney செயலிழந்தது மட்டும் இல்லாமல் இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்கேன், நான் ஏன் ஷாரன் ராஜ் கிரீஷ்மா அப்படின்னு சொன்னா அங்கேயும் ஷாரன் ராஜ் அந்த பையன் கடைசி வரைக்கும் காமிச்சு கொடுக்கல. ஒரு டையிங் டிக்ளரேஷனாவோ ஃபோனில் இருந்த விஷயமா தான் வச்சு பார்க்கப்பட்டது. இங்கேயுமே என்னாச்சு அப்படின்னா இந்த பையன் ஜெயசூர்யா வந்து நான் சூசைட் பண்ண ட்ரை பண்ணலாம் அப்படின்னு அந்த இடத்துல சொல்லியிருக்காரு.
ம், ஓகே. இந்த பொண்ணு கலந்து கொடுத்துச்சுன்னு இந்த பையன் சொல்லவே இல்லை.
சொல்லலை சொல்லலை இன்னை வரைக்கும் சொல்லலை. அவங்க பேரண்ட்ஸாக தான் ஃபோன் எடுத்து பார்க்கும்போது இந்த சாட் எல்லாமே இருந்திருக்கு. ஓகே, அந்த சாட் எல்லாமே நமக்கு மீடியாவில் பப்ளிஷ் ஆச்சு. ஸோ பிரிண்ட் மீடியாலையும் ஆகட்டும் சோஷியல் மீடியாலையும் ஆகட்டும் நமக்கு எல்லாமே பப்ளிஷ் ஆச்சு அந்த சாட் எல்லாமே. என்னன்னா இல்லை ஆக்சுவலி கேட்கும் போது இந்த மாதிரி நான் விஷம் கலந்து கொடுத்துட்டேன், இல்லை அப்படிலாம் இல்லை சும்மா விளையாட்டுக்கு சொல்கிறேமா அப்படின்னு, இல்லை நான் நிஜமாவே கலந்து கொடுத்துட்டேன் அப்படிங்கிற சாட் எல்லாமே அதில் இருந்துட்டு இருந்திருக்கு. இருந்துட்டு இருந்தோடனே இப்போ என்ன ஆயிருக்கு அப்படின்னா பேரண்ட்ஸ் வந்து த்ரூ வாட்ஸ்அப் தான் இது வந்து அவங்களுக்கு தெரிய வந்திருக்கு. தெரிய வந்ததின் பேரில் அவங்க என்ன பண்ணியிருக்காங்க எங்க அப்படின்னா விழுப்புரம் எஸ்பி ஆஃபீஸில் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காங்க. விழுப்புரம் எஸ்பி ஆஃபீஸ்லேருந்து அது வந்து என்னன்னா திருவெண்ணெய்நல்லூருக்கு வந்து மாற்றப்பட்டுச்சு அந்த கம்ப்ளைண்ட். அந்த கன்சர்ன் ஸ்டேஷனுக்கு அனுப்புவாங்க இல்லையா, அனுப்பினோடனே இவங்க வந்து என்கொயரி ப்ராசஸை ஸ்டார்ட் பண்ணும்போது இப்போ இவங்க அந்த கம் ரம்யா அந்த ஃபேமிலி கம்ப்ளீட் அப்ஸ்கேண்ட் இதில்.
ஓகே, ஓகே. ஃபேமிலியே இப்ப காணோம்.
ஆமாம், ஏன்னா நீ குடிச்ச டீல எலி மருந்து கலந்து கொடுத்துட்டா முடிஞ்சா உன்னை காப்பாற்றிக்கும். ஓகே, அப்படிங்கிற மாதிரி டெக்ஸ்ட் வந்து வாட்ஸ்அப்ல இருந்ததா சொல்லப்படுது அந்த இடத்துல.
ஓகே.
அதான் டிட்டோ இங்க என்னன்னா சி ஒரு விஷயம் தான், தான் காதலிக்கிறேன் எனக்கு தவிர நீ வேற யாருக்கும் கிடைக்கக்கூடாது அப்படிங்கிறது ஒரு பக்கம். ஒண்ணு நான் ஆமா உன்னை லவ் பண்ணிட்டேன், பட் வேற ஒரு நல்ல லைஃப் எனக்கு வருது, ஓகே நீ இருந்தா அந்த லைஃப் காலி, அந்த லைஃப் நீ ஒண்ணு இல்லாம ஆக்கிட்டு உன்னை நான் காலி பண்ணிடுவேன். அதுதான் ஷாரோன் ராஜ் கிரீஷ்மா கேஸ். இதே மாதிரி டிட்டோ நம்ம ஒரு கேஸ் பார்த்திருப்போம், சென்ட் தாமஸ் ரயில்வே ஸ்டேஷன்ல ஒரு பொண்ணை பிடிச்சி தள்ளினது, சதீஷ் சத்யபிரியா.
ஆ.
அதுல என்ன ஆச்சு, எனக்கு தான் வேணும், என்னை தவிர நீ யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு அரக்கத்தனமா சைக்கோ டு the maximum பிடிச்சி தள்ளப்பட்ட ஒரு விஷயம் வந்து நம்ம பார்த்தோம் இல்லையா.
ட்ரை பண்ணி தள்ளியிருக்காங்க.
ஸோ இதுதான் லா. என்ன அப்படின்னா அது ஆணோ பெண்ணோ அதெல்லாம் கிடையாது, தவறுனா தவறு தான். ஓகே, அதான் விஷயம். இப்போ கிரீஷ்மா கேஸ்ல நிறைய பேசப்பட்டது என்னன்னா ஐயோ பொண்ணுங்க விட்டுருவாங்க அப்படியெல்லாம் சொல்லப்பட்டது இல்லையா, இருபத்தி நாலு வயசு.
ம், ம், ம்.
பட் அதையும் தாண்டி இண்டிபெண்டன்ஸ்க்கு அப்புறம் ரெண்டாயிரத்தி பத்துல ஒருத்தவங்களுக்கு ஷப்னம் அலி அப்படிங்கிற ஒருத்தவங்களுக்கு வந்து டெத் பெனால்ட்டி கொடுத்தாங்க. தான் சொந்த குடும்பத்தையே சார்ந்த ஏழு பேரை கழுத்தறுத்து கொலை பண்ணாங்க. எதுக்காகனா தன்னுடைய காதலன் கூட சேர்றதுக்காக. அதுல பத்து மாத குழந்தையும் ஒருத்தவங்க அதுல. ஓகே, அவங்களுக்கு என்னாச்சு, லோவர் கோர்ட்ல ஜட்மெண்ட் டெத் பெனால்ட்டி கொடுத்தாங்க, ஹை கோர்ட்ல அதை உறுதி பண்ணாங்க, சுப்ரீம் கோர்ட்ல அதை உறுதி பண்ணாங்க.
ம், ம், ம்.
இப்ப கருணை மனுலயும் அதை தள்ளுபடி பண்ணி இப்போ அவங்களுக்கு கூடிய விரைவில் வந்துட்டு அவங்க டெத் பெனால்ட்டி எக்ஸிக்யூட் பண்ண போறாங்க. ஸோ இது ஏன் நான் சொல்றேன்னா சிவியாரிட்டி சீரியஸ்னஸ்க்காக சொல்றேன். இதே தான் கிரீஷ்மா கேஸ்லையும் நம்ம பார்த்தோம் அப்படின்னா அவங்க இப்போ அப்பீல் போயிருக்காங்க. போன உடனே அவங்களுக்கு ஐயோ அவங்க ரிலீஸ் ஆயிருவாங்க அக்விட்டல் ஆயிருவாங்கலாம் கிடையாது. டெத் பெனால்ட்டி உறுதி பண்ணப்படலாம், இல்ல அது லைஃப் இம்ப்ரெசன்மெண்ட்டாகவும் மாற்றப்படலாம். பட் அதை தாண்டி குறையறதுக்கான எந்த சான்சஸுமே இங்கே கிடையாது. ஸோ லா சொல்ற மாதிரி no one is above law, nothing is above law. என்ன நடக்குதோ at the end of the day police station, court எல்லாமே என்ன எவிடன்சஸ் இருக்கு, என்ன பேப்பர்ஸ் இருக்குன்றது தான் எங்க விஷயம். ஓகே, இப்போ எல்லாம் கேட்கலாம், இதுல மெசேஜ் பெரிய எவிடன்ஸ். ஓகே, பட் ஒரு வேளை நீங்க ஒருத்தவங்களை வேணும்னே மாட்டி இன்னொரு ரிவெஞ்ச் எடுக்கணும்னு நீங்க நினைச்சிட்டு தேவையில்லாம ப்ரொவோக் பண்ணி டெக்ஸ்ட் எடுத்துட்டு போறது, வேணும்னே காலை ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போறது, ஆடியோ ரெக்கார்ட் பண்ணி கொண்டு போறது எல்லாமே இல்லீகல், அது ஆகாது. ஓகே, அந்த அந்த கான்டெக்ட்ல எடுத்துட்டு போக முடியாது. இந்த மாதிரி ஒரு சம்பவம் நடக்குது, வேற எதுவுமே எவிடன்ஸ் இல்லைன்ற பட்சத்துல all these chats, call recording, இந்த call recording, voice notes, voice audio notes, இது எல்லாமே எவிடன்சஸாக எடுத்துக்கொள்ளப்படும் இந்த இடத்துல. ஓகே, அதை தாண்டி இவரோட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் எல்லாம், இது அட்டம் டு மர்டர் தானே இந்த இடத்துல. அகெயின் பாய்சனிங், அட்மினிஸ்ட்ரிங் பாய்சனிங் இருக்குது, இதில் அப்ஸ்கேண்ட் வேற ஆயிருக்காங்க. ஸோ இவ்வளோ விஷயங்கள் இதில் இருக்கு. ஸோ இது ஒன்று தான். இது என்னன்னா, ஒரு காலகட்டத்தில் வந்துட்டு நான் லவ் பண்ணிட்டோம், ஆமா நீ எங்கேயாவது போய் நல்லா இருன்றதை தாண்டி இது வந்து எப்படின்னா, நீ எனக்கு கிடைக்கலன்னா யாருக்கும் கிடைக்கக்கூடாதுன்னு ஒரு உச்சக்கட்ட சைக்கோத்தனமான விஷயம். இல்லைன்னா நான் சூசைட் பண்ணிப்பேன் சூசைட் பண்ணிப்பேன்னு சொல்லி அவங்கள மிரட்டி மிரட்டி கை வளையத்துக்குள்ள வச்சிருக்கிறது. இன்னைக்கு எவ்வளோ மேட்ரிமோனியல் டிஸ்பியூட்ஸ் அப்படிதான் நடக்குது. நீ இது இது பண்ணா நான் சூசைட் பண்ணிப்பேன், இது பண்ணா நான் சூசைட் பண்ணிப்பேன் அப்படிங்கிற நிறைய விஷயம் தான் இங்க நடக்குது.
இந்த எதிரக்க இருக்கவங்க வந்து ஒரு பர்சனா பார்க்காம ஒரு ஒரு ஆப்ஜெக்ட் மாதிரி, அது அது என்னோட பொம்மை, அது எனக்கு தான் வேணும்ன்ற அந்த
எக்ஸாக்ட்லி. ம் நான் தான் ஆட்டி வைப்பேன் அந்த விஷயத்துல. சி அதை நீங்க பாசத்தினால ஒரு விஷயம் பண்ணிருக்கலாம். சரி, இப்போ இங்கேயே என்ன இருக்கு அப்படின்னா, உங்களுக்கு அவ்வளோ அந்த பையனை பிடிக்கும் அப்படின்றதுனால நீங்க வேற ஏதாவது விதத்துல கன்வின்ஸ் பண்ண ட்ரை பண்ணிருக்கலாம் இங்க.
கன்வின்ஸ் பண்ணிக்கலாம். அதுக்காக கொல்ற அளவுக்கு போறாங்க அப்படின்னா அங்க லவ் அப்படின்ற வார்த்தைக்கே இடமே இருக்காது.
ஆமா, ம் இந்த இடத்துல இந்த இடத்துல இன்னொன்னு கான்சிக்வன்சஸ் தெரியாம அவங்க பண்ணிருக்க மாட்டாங்கல்ல. சரி, இதுல இப்போ மோட்டிவ், இன்டென்ஷன், ப்ரிப்பரேஷன், ஃபைனலா கான்சிக்வன்சஸ் எல்லாம் தெளிவா தெரியும் இல்ல இந்த இடத்துல. ஓகே, எனக்கு நீ வேணாம்னா வேணாம், என்னோட இன்டென்ஷன் அப்படிதான், நான் வாங்குவேன், எலி மருந்து வாங்கி நான் ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குற அளவுக்கு அப்படின்னா அப்போ எவ்வளோ மைண்ட் லெவல்ல ப்ரிப்பேர்டா இருந்திருக்கணும் அந்த இடத்துல.
வன்மம்.
ஸோ அதுதான் விஷயம். இப்போ என்ன சொல்றது, காதல் அப்படின்னாலே என்னன்னு டிஃபைன் பண்ற இடத்துக்கு வந்துட்டோமோ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இந்த கேஸ் எல்லாம்.
ஓகே, நிறைய விஷயங்கள் தொடர்ந்து பேசலாம் மேம். ரொம்ப நன்றி.
நன்றி.